வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையுமே அறிமுகப்படுத்தியிருக்கேன். அது மட்டுமல்லாது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்க ஆரம்பிக்குது. இன்றைய நாளில் சில குறிப்பிட்ட ராசிகள் கண்டிப்பாக பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகளாக இருக்குது. அதில் நீங்கள் உங்கள் ராசிக்கு பரிகாரம் செய்துக்கணுமா, பரிகாரம் செய்துக்கணும் அப்படின்னா எப்படி செய்யணும், இந்த விவரம்லாம் தெரிஞ்சுக்கணுன்னாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். வாழ்க்கையில் நான் ரொம்ப பிரச்சனையில் இருக்கிறேன், என்னுடைய பிரச்சனையால் எனக்கு என்ன முடிவெடுக்க அப்படின்னு தெரியல, ரொம்ப குழப்பமான மனநிலையில் இருக்கிறேன், ஒரு மாதிரி அடுத்த சூழ்நிலை எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குமோ அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை அடுத்த நொடியே செய்யுங்க. மாதவிளக்காக இருந்தால் செய்யக்கூடாது, கர்ப்பிணிகள் செய்யக்கூடாது, மற்றபடி எல்லாருமே செய்யலாம். எந்த நேரத்தில்னாலும் செய்யலாம். அதாவது இந்த மனநிலை உங்களுக்கு எப்படி எப்போ இருக்கோ, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, என்னால் முடிவெடுக்க முடியல, ரொம்ப குழப்பமாக இருக்குது, இதுக்கு என்ன எனக்கு தீர்வு கிடைக்கும்னு தெரியல அப்படிங்கிற மனநிலை நீங்கள் இருக்கும்போது நேராக பூஜை அறையில் போய் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு ஒரு தீபம் ஏற்றுங்க. இல்லைங்க நான் குளிக்கலை, பூஜை அறைக்குள்ளே போக முடியாது, அப்போ நான் செய்யலாமா அப்படின்னா கை கால் முகம் நல்லா அலம்பிட்டு நீங்கள் பூஜை அறைக்குள்ளே போக வேண்டாங்க. சுத்தமாக இருந்தீங்கன்னா பூஜை அறைக்குள்ளே போங்க. காலையில் குளிச்சுட்டேங்க, ஆனால் மன சூழ்நிலை எனக்கு இப்படி இருக்குது, இப்போ நான் போகலாமான்னா போகலாம். நான் குளிக்கவே இல்லைங்க, காலையில் எந்திரிக்கும் போதே எனக்கு இப்படி ஒரு மன சூழ்நிலையில் இருக்குன்னா அப்போ பூஜை அறைக்குள்ளே போகாமல் கை கால் முகம் முட்டு வரைக்கும் அலம்பிக்கணும். குளிச்சிட்டிங்க அப்படின்னா பூஜை அறையில் போய் விளக்கு பொருத்திட்டு இந்த விஷயத்தை செய்யுங்க. குளிக்கலை அப்படின்னா இப்போ நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணிவிட்டு நேராக உங்கள் வீட்டு அரிசி பாத்திரத்தில் போய் ஒரு சின்ன டம்ளரில் இல்லை அப்படின்னா ஒரு கிண்ணத்தில் அரிசி எடுத்துக்கோங்க. பச்சை அரிசி இருந்தால் ரொம்ப பெட்டர். இல்லாத பட்சத்தில் வந்து என்ன அரிசி இருக்கோ அந்த அரிசி எடுத்துக்கோங்க. அந்த அரிசியில் ஒரு மஞ்சள் கொம்பை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு எந்த பிரச்சனை உங்களை பாடாப்படுத்தி முடிவெடுக்க முடியாமல் கஷ்டப்படுத்துதோ அந்த பிரச்சனையை நினச்சி எனக்கு மன ரீதியாக இந்த பிரச்சனை தீரணும், இதுக்கு ஒரு முடிவு வந்து எனக்கு வந்து சரியாக தெரியணும், எனக்கு இந்த பிரச்சனை தீர்வதற்கான வழி என்னன்னு தெரியணும்னு சொல்லி மனதார அந்த மஞ்சக்கொம்பை கையில் வச்சு வடக்க பார்க்க நின்று நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வேண்டிட்டு அந்த அரிசிக்குள்ளே, அந்த டம்ளரில் அரிசி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த அரிசிக்குள்ளே அந்த மஞ்சள் கிழங்கை வச்சுருங்க. விரலி மஞ்சள் தான் எடுக்கணும். அந்த கூம்பெல்லாம் உடையாத சுத்தமான மஞ்சளாக எடுக்கணும். ஒரு மஞ்சளையும் ஒரு அரிசியும் நீங்கள் எத்தனை தடவைனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. திருப்பி அந்த அரிசி மஞ்சள்லாம் இல்லைங்க நான் அடிக்கடி யூஸ் பண்ணதுனால அது ரொம்ப பழசாயிருச்சு, அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீன்களுக்கு அல்லது எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. அந்த மஞ்சக்கிழங்கு மட்டும் சேகரித்துக்கிட்டே வாங்க. நல்லா பொடி பண்ணி நிலைவாசல் சுத்தம் பண்ணுறதுக்கு, அது மாதிரி வாசல் தெளிக்கிற தண்ணீரில் மஞ்சள் தூளை வந்து கலக்கிறதுக்கு, இதுக்கெலாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அது ரெண்டுமே சாத்தியப்படாது அப்படிங்கிறவங்க ஓடும் நீரில் கொண்டுட்டு போய் போட்டுருங்க. இந்த பரிகாரத்தை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எப்பெல்லாம் உங்கள் மனநிலை இப்போ இருக்கோ அப்பெல்லாம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் அடுத்த கட்டமாக என்ன முடிவெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அசிரீரி உங்கள் மனசுக்குள்ளே நிச்சயமாக கேட்கும். மிக எளிமையான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.